Hello viewers, Baakiyalakshmi new promo. Radhika வந்து கோபி பார்க்கலான்னு சொல்லிட்டு பாக்கியோட வீட்டுக்கு வராங்க. ஈஸ்வரி இருந்துட்டு எதுக்கு இங்கே வரேன்னு சொல்லும் போது நான் கோபியை பார்த்து கொஞ்சம் பேசணுன்றாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா இருந்துட்டு அத்தை பேசிட்டு போகிறதுக்காக தானே வந்திருக்காங்க, பார்க்க வந்தவங்கள பார்க்கக்கூடாதுனால சொல்ல முடியாது அத்தைன்றாங்க. பார்த்துட்டு போட்டு ரூமில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து ஈஸ்வரோட ரூமில் தான் வந்து கோபி தங்கிட்டு இருப்பாங்க. உடனே வா ராதிகான்றாங்க. கோபி நான் அப்படி என்ன பண்ணிட்டு கோபி வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்க மாட்டேன்னா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ராதிகா? அம்மா தான் வந்து இங்கே இருக்க சொன்னாங்க, அம்மா சொன்னது மீறி நான் எப்படி வர முடியுன்றாங்க. ஆனால் கோபி என்னை எந்த அளவுக்கு நீங்கள் வெறுக்கிறீங்க, என்னை காயப்படுத்துறீங்க, அதெல்லாம் மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குன்றாங்க. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டு பேசிட்டு இருக்கும்போது இங்கே பாரு ராதிகா, இப்போ வந்து நான் பாக்கியம் நினச்சி கவலைப்படுறேன். ஏன்னா பாக்கியாக்கு நான் ரொம்ப பெரிய துரோகத்தை பண்ணிட்டேனோ, அவளுக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். பாக்கியம் நினச்சிருந்தா என்னுடைய உயிரை அவள் காப்பாற்றாத போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த நிமிஷம் பாக்கியா அதை யோசிக்கல, என்னோட உயிரை காப்பாற்றினா. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து நான் அவளுக்கு அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கேன்னு நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் பாக்கியை விட்டு பிரிஞ்சுதான் நினச்ச கூட இப்போ எனக்கு வருத்தமாக இருக்குது. அப்படி ஒரு பொண்ணை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ரொம்ப ரொம்ப கவலைப்படுறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க ராதிகா இருந்துட்டு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.